நீங்கள் சொல்கிறியே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கோவ கடுமையான கோவக்காரனாக இருப்பேன், ஆனால் எனக்கு செவ்வாய் இருக்குது, அப்படி ஒன்றும் நான் பெரிய கோவக்காரனாக இல்லை. அப்புறம் இன்னொரு முறை சொல்கிறீங்க லக்கணத்தில் சனியா அல்லது ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் காலதாமத திருமணங்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து இள வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அடுத்த ஒரு வளர்ச்சியை கண்டெல்லாம் போராமலாம் படலை, அப்போ நீங்கள் சொல்கிறது தப்பு தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி லக்கணத்தில் சனி இருந்தால் என்ன செய்யும்னா அதோடைய பலன் மாறுதுன்னா அந்த கிரகங்களை இயற்கை சுப கிரகம் பார்த்துருக்கும். நிச்சயமாக இயற்கை சுப கிரகம் அப்படிங்கிறப்ப சு குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் இவைகளுடைய ஏதாவது ஒரு தொடர்பு அதில் இருந்துக்கும் அல்லது பார்வை பெற்றிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் அல்லது வீடு கொடுத்த கிரகம் இயற்கை சுப கிரகமாக இருந்து அவை வளம் பெற்று பலு பலம் பெற்றிருக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த இந்த இது லக்கணத்தில் சனி ரெண்டில் இருந்தால் மூணில் இருந்தான்னு சொல்கிறது ஒரு விதமான ஒரு பொதுப்பலன். இப்போ நம்ம சொல்லிட்டு வரோம், வீடியோ போட்டு வரேன், லக்கணத்தில் கிரகம், ரெண்டாம் இடத்துல கிரகம், மூன்றாம் இடத்துல கிரகம் அப்படி என்பது ஒரு விதமான பொது பலன். இதில் இந்த பலன் வந்து மாறுபடுறதுக்கு என்ன காரணம்னா அதில் சுபத்தன்மை பாவத்தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ரெண்டில் குரு இருந்தால் சிறப்பு அல்லது லக்கணத்தில் குரு இருந்தால் சிறப்புன்னு சொன்னாலும் அந்த குருவோட ராகு சேர்ந்தாலும் அல்லது குருவை சனியே பார்த்தாலுமே பலன் மாறி போயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி சனி லக்கணத்தில் இருந்தால் திருமண தடையை கொடுக்கும். ஆனால் அப்படிங்கிறப்ப ஆனால் சார் திருமணம் எனக்கு இள வயசுலேயே ஆயிடுச்சு சார் அப்படின்னா லக்கணத்தில் சனியை மட்டும் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதே லக்கணத்தில் சனி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால காலதாம திருமணம் கொடுக்குமோ. ஆனால் ஏழாம் அதிபதி நல்லா இருந்து களத்திர ஸ்தானாதிபதி ஆன உதாரணம் மேச லக்கணமாக ஏழாம் அதிபதி சுக்கிரன் நல்லா இருந்து க களத்திரக்காரகனு சுக்கிரனா வந்து அவையும் நல்லா இருந்தால் சிறப்பு தானே. அப்போ வந்து இது மாதிரி அமைப்புக்கு மாறிடும். இப்போ ரெண்டில் செவ்வாய் வாக்கில் செவ்வாய் இருக்குது, நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் கோவக்காரனா இல்லை. பொதுவான பலன் ரெண்டில் செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் முரட்டுத்தனம் கோவத்தனம் இருக்கும் அப்படின்னும். அதே செவ்வாய் பலன் இழந்து நீசமாக இருந்தாலோ அல்லது இந்த செவ்வாயை வந்து குரு பகவான் பார்த்தாலோ அல்லது இயற்கை சுபக்கிரகங்களான சுக்கிரன் புதன் போன்றவை அந்த இடத்த பார்க்கப்படக்கூடிய நிலைகளிலே அவை வந்து அது என்ன செய்யாது, அந்த கோபத்தன்மையை கொடுக்காது, அப்படியே மாறுபட்ட பலன்களை தந்துடும். அப்போ ஒரு ஒன்றில் லக்கணத்தில் இருந்தால் ரெண்டாம் இடத்துல இருந்தால் மூணாம் இடத்துல இருந்தால் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நம்ம சொல்லும் பொழுது அந்த பலன்கள் எல்லாமே ஒரு விதமான பொது பலன்கள். அப்போ அந்த பலன் எப்படி மாறுது அப்படின்னா அந்த வீடு கொடுத்த கிரகம், அந்த கிரகங்களோடு சேர்ந்த கிரகம், பார்த்த கிரகம் அப்படி பொறுத்து பலன் மாறும். என்னதான் பாவக்கிரகமாக இருந்தாலும் சுபகிரகத்தோடு சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டால் அவை கடுமையான நல்ல பலனை தந்துடும். அதே மாதிரி என்னதான் வந்து பாவக்கிரகம் சுபக்கிரகமாக இருந்தாலும் அவையோடு ராகு சனி போன்றவை தொடர்பு நெருக்கமாக தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகள் அல்லது தேய்பிறை சந்திரன் போன்றவை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் அவை வந்து கெட்ட பலனை சுபராக இருந்தாலும் கெட்ட பலனை தரக்கூடிய அமைப்புக்கு வந்துடும் அப்படிங்கிறது அவசியமாக தந்துடும். அப்போ பொதுவாக இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்களில் இது மாதிரி மாறுபாடு இருந்தால் அவை வந்து இது போன்று காலம் தான். பார்வை, சேர்க்கை, வீடு கொடுத்தவன் வலிமை, இதை பொறுத்து அம்சத்தில் அவை இருக்கக்கூடிய நிலை, இதை பொறுத்து பலன் மாறும் அப்படிங்கிறதையும் அவசியமாக.